Hi friends, welcome to Kavi Minutes. பேங்காக்கில் எடுத்த சில சின்ன சின்ன வீடியோ கிளிப்பிங்ஸை உங்களோட ஒரு மினி vlog-ஆ ஷேர் பண்ணுறேன். பேங்காக்கில் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் மால்ஸ் இருக்குது, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் இருக்குது, டால் பில்டிங்ஸ் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம பாண்டி பஜாரில் வாங்குற மாதிரி சின்ன சின்னதாக சந்தை மாதிரி எக்கச்சக்கமாக கடைகள் இருக்குது. இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்க நம்ம வாங்குறதுக்கு லேடிஸ்லாம் போனோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட பட்ஜெட் எப்படி இருந்தாலும் சரி, நம்ம மினிமமாக வாங்கணும்னு நினச்சாலும் சரி, டாப் பிராண்டட்ஸ் போகணும்னு நினச்சாலும் சரி, எல்லாமே பக்காவாக அவைலபிளாக இருக்குது. போனோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக டெம்ப்டாகவும் பிளான் பண்ணதை விட பட்ஜெட் எகிரிரும். இப்போ தாங்க தெரியுது, நம்ம ஊரில் சொல்லுவாங்களே, ஆம்பளைங்களாம் தாய்லாந்தில் போய் அவங்க தான் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு இதை க்ரியேட் பண்ணி விட்டாங்க பாருங்களேன். ட்ரிப்புனா மென் வந்து தாய்லாந்து தாய்லாந்து போய் என்ஜாய் பண்ணுறோன்னு. ஆனால் உண்மை என்னென்னா, லேடிஸை கூட்டிகிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பர்ஸு பழுத்துரும். அதனாலேயே அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டாங்க போல இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ மால்ஸ் இருக்கிற ஒரு ரஷ்ஷான ஒரு ஏரியாவில் ஒரு புத்தருக்கு சின்னதாக ஒரு கோவில். அவர் வந்து ஃபோர் ஃபேஸ் புத்தான்னு நாலு முகம், நாலு பக்கமும் முகம் இருக்கிற மாதிரி புத்தர். அவ்வளோ ஒரு கூட்டங்க. சாமந்தி பூவை வந்து அப்படியே மூட்டை மூட்டையாக கொண்டு போய் மக்கள் கொட்டிக்கிட்டே இருக்காங்க மாலைகளை. அதை கிளியர் பண்ண முடியல அவங்களால. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே அள்ளி அள்ளி எடுக்கிறாங்க, வச்சுக்கிட்டே இருக்காங்க சாமந்தி பூ மாலை. ஸோ இந்த புத்தர்கிட்ட கேட்டால் எந்த வேண்டுதலும் நிறைவேறும் அப்படி அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. சாமந்தி பூ மாலையும் ஊதுபத்தியும் வாங்கி வச்சோன்னா நினச்சது எல்லாம் பலிக்குமா. ஆசையே படாதன்னு சொன்ன புத்தர்கிட்ட நிறைய ஆசைகளை சொல்லிட்டு நானும் வந்திருக்கேன். அப்படியே பார்த்தோம்னா அந்த கோவிலில் இன்னொரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த பாரம்பரிய டே உடையில் அவங்க அந்த தாய்லாந்து அவங்க உடையில் பார்த்தீங்கன்னா டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து நம்ம வந்து ஒரு ஃபீஸ் ஒரு அமௌண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளை அங்கே உட்கார வைக்கிறாங்க. நம்ம முடிஞ்சால் தரையில் உட்காந்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சேரில் உட்கார வச்சு நம்ம வந்து கை கூப்பி வேண்டிகிட்டு இருக்காங்க. மியூசிக்லாம் ப்ளே பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தா நம்ம வேண்டுறோம் இல்லையா, நமக்காக சேர்த்து அவங்களும் வேண்டுவாங்க போல இருக்குது. கடவுள்கிட்ட நம்மளோட பிரார்த்தனைகளுக்காக அவங்களும் வந்து வேண்டுறாங்க. அது எனக்கு அது சரியாக புரியல. ஒருவேளை நம்ம பிரார்த்தனைகளுக்காகவா, இல்லை நம்ம முன்னோர்களை நினச்சி வேண்டுறாங்களா, இல்லை நம்ம நிறைவேறின நம்ம பிரார்த்தனைகளுக்கு நன்றி சொல்கிறதுக்காக கடவுள்கிட்ட அந்த மாதிரி வே நமக்காக அவங்க வேண்டுறாங்களா என்னன்னு தெரியல. நான் ஏதோ கலை நிகழ்ச்சிகள் மாதிரி அதை அதை வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன். இதை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, பேங்காக் வந்து இன்றைக்கி அல்ட்ரா மாடர்னாக ட்ரெண்டியாக வேர்ல்டு டூரிஸ்ட் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு சிட்டியாக டெவலப் ஆயிருந்தால் கூட அதோட ஒரு சைடு, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இன்னமும் அந்த பாரம்பரியத்தோடையும் பண்பாட்டோடையும் அதை உணவு பழக்கங்களோடையும் அவங்களோட ஆழமான பக்தியோடையும் இருக்கிற மக்கள் வந்து நிறைஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.